ஹாய் my dear செல்லக்குட்டி, இன்றைக்கி ஒரு குட்டி மினி விளாக் பார்த்துடலாமா? இன்றைக்கி மார்னிங்கே தலைக்கெல்லாம் குளிச்சாச்சு. இன்றைக்கி அவங்க அப் இன்றைக்கி தம்பி சீக்கிரம் எந்திரிச்சிட்டான். அதனால் சரி அவங்க அப்பாவும் நான் பார்த்துக்கிறேன், நீ உன் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுன்னு சொல்லிட்டாங்க. எப்போ போல் முருகர் வந்து நம்மளே அட்டண்டன்ஸ் போட்டாச்சு. அவங்களும் மேலே மாடி மேலே இருந்தாங்க முருகர், அவங்கள பார்க்க போயிட்டாங்க. சரி நானும் அப்படியே இன்றைக்கி மார்னிங் நிறையா பூ பூத்துருந்துச்சா, அதில் அப்படியே பாப்பாவுக்கு ரெண்டு மூணு பறிச்சுட்டு உள்ளே போயிட்டு சரி அவங்களோட நானும் போய் மயிலை பார்க்கலான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நானும் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே அதிலே போயிடுச்சுங்க. அந்த சைடு இந்த சைடு எங்கே பார்த்தாலும் மயிலாக கத்துற சத்தம் தாங்க கேட்கும். உங்களுக்கு தெரியுதா என்னமோ தெரியல. அங்கே பாருங்கள், நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் எவ்வளோ அழகாக எப்படி நின்றுட்டுருக்காங்க. பார்க்க பார்க்க ஆசையாக இருக்குங்க. இது இதுதாங்க எங்களோட வியூ. எங்கள் எங்கள் வீட்டுக்கு முன்னாடி சின்ன கார்டன் குட்டியாக எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? சரி அப்படியே நானும் பார்த்துக்கிட்டே இருந்தாக்கா மார்னிங்கெல்லாம் வந்து டைம் வேஸ்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா கடகடன்னு சாப்பாடு செய்யணும், இல்லைனா பாப்பாவுக்கு லேட் ஆயிரும், தம்பி அளந்துருவான். சரி அதனால் இன்றைக்கி வந்து சிம்பிளாக என்ன ரைஸ்ன்னு பார்த்துடலாமா? இன்றைக்கி புதினா ரைஸ் தாங்க. புதினா சாரிங்க, புதினா ரைஸ் அது வந்து நான் எல்லாம் மசாலாலாம் ரெடி பண்ணோட்டி தான் நான் உங்களுக்கு வீடியோ எடுக்கவே நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா புதினா கிள்ளும் போது அது வெங்காயம்லாம் உரிக்கும் போது கொஞ்சம் ரொம்ப வேலை இருந்ததுனால என்னால் வீடியோ எடுக்க முடியல சரியா. சரி அதனாலே சாப்பாடெல்லாம் தாளிச்சிட்டேங்க. அதுக்கு புதினா ரைஸ்க்கு வந்து பார்த்திங்கனாக்கா காலிஃப்ளவர் சில்லியும் பொட்டேட்டோ ஃப்ரை தாங்க பண்ணியிருந்தேன். காலிஃப்ளவர் சில்லி வந்து பாப்பா அதிகமாக சாப்பிடாது. ஏன்னா பொட்டேட்டோ ஃப்ரை தாங்க ரொம்ப ரொம்ப உருளைக்கிழங்கு பொரியல் தான் பாப்பாவுக்கு பிடிக்கும். சரி அதனால் அதையும் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலிஃப்ளவர் சில்லி தம்பிக்கு பிடிக்கும், எங்களுக்கெல்லாம் பிடிக்குங்க. ஏன்னா புதினா ரைஸ்க்கு வந்து இந்த மாதிரி இருந்தால் சாப்பிட நல்லாயிருக்கும், சட்னி இருந்தாலும் நல்லாயிருக்கும். ஆனால் நான் சட்னி அரைக்கலைங்க. சரி மார்னிங்கே காலிஃப்ளவர் கொஞ்சம் இருந்ததுனால சரி ஏன் வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு புதினா ரைஸ் தானே காலிஃப்ளவர் சில்லி நல்லாயிருக்கும்னு காலிஃப்ளவர் சில்லியும் உருளைக்கிழங்கு பொரியல் தாங்க செஞ்சேன். சரி அதை செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் பாப்பா காலிஃப்ளவர் சாப்பிடுங்க, ஆனால் எந்த டைமுக்கு சாப்பிடுவோம் எந்த டைமுக்கு சாப்பிடாது அப்படிங்கிறதே கண்டுபிடிக்க முடியாது என்னாலங்க. ஏன்னா என்ன இன்றைக்கி மார்னிங் செஞ்சுட்டு இருக்கும்போது அம்மா எனக்கு வேணான்னு சொல்லிடுச்சு. சரி ஓகே அப்படின்ட்டு நம்ம தான் ரெண்டும் செஞ்சுட்டுமே அப்படின்ட்டு அப்படியே பாப்பாவோட டிஃபன் பேக் பண்ணிடலாம், லஞ்ச் பேக் பண்ணிடலான்ட்டு வந்தாச்சுங்க. ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸ் தான் பாப்பாவுக்கு, அதுவே போதும், அதுவே அதிகம் தான். ஒரு அடியில் வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் வச்சுட்டேன், மேலே வந்து பார்த்திங்கன்னா பொட்டேட்டோ பொரியல் வச்சுட்டேங்க. சின்ன கப்பில் வந்து காலிஃப்ளவர் சில்லி வச்சுருக்கேன். சரி அது எது விரும்பி சாப்பிடுமோ அது சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கோங்க. இன்றைக்கி ஹஸ்பண்டுக்கும் மார்னிங் சாப்பாடு பேக் பண்ணிடுவோங்க. ஏன்னா அவங்க வீட்டில் சாப்பிட முடியல, டைம் ஆயிடுச்சு. அதனால் சரி நம்ம கப்பில் போட்டு கொடுத்துட்டோம்னாக்கா அவங்க அங்கே இங்கே அவசர அவசரமாக சாப்பிட்டு போகிறதுக்கு அங்கே நான் அங்கே போனால் கூட சரி பொறுமையாக உட்காந்து சாப்பிட்டுக்காங்கன்னு அவங்களுக்கும் சாப்பாடு பேக் பண்ணி கொடுத்துட்டேங்க. அதே மாதிரி பாப்பாவுக்கும் சாப்பிட்றதுக்காக அப்போவே போட்டு வச்சிட்டேன். ஏன்னா தம்பிக்கு பாப்பாவுக்கும் ஒன்றா தான் போட்டு வைக்கணும், தனித்தனியாக போட்டு வச்சோம்னாக்கா ரெண்டு பேரும் தம்பி சண்டை பண்ணுவான், எப்படி இருந்தாலும் பாப்பா தட்டு பிடிங்கிருவான். அதனால் சரி பாப்பாவுக்கு கொஞ்சம் ரைஸ் போட்டு காலிஃப்ளவர் சில்லி போட்டு வச்சுட்டேங்க. சரி அப்படியே பாப்பா சரி ஓகே அப்படியே அவங்களுக்கு ஷிஃப்ட்டுக்கு டைம் ஆனதுனால சரி நம்ம அவங்க டிஃபன் வந்து பார்த்திங்கனாக்கா அப்படியே சரி வண்டி கவரில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வைக்கலான்ட்டு வந்துட்டேன். தம்பி பார்த்திங்கன்னா தம்பி பாப்பாவும் அங்கே மயில் இருந்ததுனால பார்க்க வந்துட்டாங்க. சரி நம்ம அப்படியே வண்டியில் கவரில் வச்சிடலான்னு சொல்லிட்டு வச்சுட்டாங்க. தம்பி பார்த்திங்கன்னா அவங்க அப்பாவை ஒர்க் போகும்போதெல்லாம் விடவே மாட்டான். அவன் தான் முன்ன நானும் வருவேன் நானும் வருவேன்னு சொல்லிட்டு வண்டியில் ஏறி உக்காந்துக்கிட்டான். சரி என்ன செய்யறது, சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு ரவுண்ட்ஸிங் போயிட்டு வந்து விட்டால் தானே ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா பாருங்கள் பக்கத்தில் கூட நிற்க விடவே மாட்டான். ஏன்னா அவங்க அப்பா அக்காவை கூட்டிகிட்டு போயிடுவாங்கன்ட்டு ஒரு பயந்தான். சரி அவங்க அக்கா அவங்க அப்பாவுக்கும் டைம் ஆயிடுச்சுங்க. எப்படியோ ஒரு ரவுண்ட்ஸ் போய் கொண்டு வந்து விட்டுட்டாங்க. எனக்கு டைம் ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான், பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.